Worry about the Chinese. Don't worry about us. Point of order නේ වාඩි වෙන්න.
මොකද්ද මන්ත්‍රීතුමා?
Sit down. You know, get your people in order. Leader of the house.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
Get your people in order. These, these are not M Ps. Who are these fellows? You have brought them here just to do this. Let them make a point in parliament.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்கள். என்னத்தை கதைக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், Shanakiyan
How dare you do that? Go and, go and arrest all these uh, drug smugglers. කුඩු ගේන අය arrest කරන්නකෝ.
பேருக்கு ஏற்ற மாதிரியான சாணக்கியத்தனமான பேச்சுக்கள் எல்லாம் அந்த சமூக வலைத்தளங்களிலே மேலே பார்த்து கொண்டு வருகின்றேன்.
මේ ආකියොලොජිකල් ඩිපාර්ට්මන්ට් එකට අයිති අපි මේකේ පන්සලක් ඉස්සර තිබ්බා කියලා කියනවා අවුරුදු පන්දාහකට සෝරි අවුරුදු පන්සියයට කලින්. එයා කියනවා මට ඕන නම් මෙතන අඩි හතළිහෙන් දාන්න පුළුවන්, මට ඕන නම් මෙතන අඩි හාරසියෙන් දාන්න පුළුවන්. I mean, who has given her the power?
Youngsters உண்மையிலேயே பாராளுமன்றத்திலேயே ஒரு இளம் குரல் கேட்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று சொல்லி அது நாங்கள் உணரும் பொழுது எங்களுடைய உணர்விலே தான் தெரிகின்றது. அதை அவ்வளவு இலகுவாக எக்ஸ்பிரஷன்ல சொல்லிவிட முடியாது. ஆகவே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இன்னும் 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 இளைஞர்கள் அரசியலிலே குதிக்க வேண்டும்.
Because this government is මේ නැති බිල්ලෙක් මවල පෙන්වන්නේ. පව් මේ අහිංසක සිංහල ජනතාව. මේ සිංහල රටේ ඉන්න සිංහල ජනතාව ඇත්තටම පව්.
நல்ல எண்ணம் உள்ள இளைஞர்கள், அதான் அந்த பிரக்கெட்டுக்குள்ள நல்ல எண்ணம் இருக்கின்ற இளைஞர்கள், நாட்டை சூறையாட விரும்பாதவர்கள்.
This is all nonsense. This is all nonsense. There is no issue in this country. You all are creating an issue.
அவ்வாறு இப்பொழுது Shanakiyan எங்களுடைய மண்ணிலே இருந்து வந்திருக்கின்றார். உண்மையிலேயே நிறைய விஷயங்களை சொன்னார். அதுல மிக குறிப்பாக ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எழுபத்தஞ்சு வருஷமாக நீங்கள் எங்களை எங்களுடைய குரல்களை அடக்க பார்த்தீர்கள். இன்னும் எழுபத்தைந்து ஆண்டுகள் போனாலும் கூட எங்களுடைய குரல்களை உங்களால் அடக்க முடியாது.
It's taken seventy-two years and you still haven't been able to destroy our voices, right? Even if it takes another seventy-five years, you all will not be able to destroy our voices.
அடுத்த விஷயம் எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், Shanakiyan சொன்னதிலே எனக்கு இன்னும் எங்களை, அதாவது எங்களை அரசாங்கத்திற்கு உணரக்கூடியதான இன்னும் ஒரு பாயிண்டா நான் என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொன்னால், do not worry about us, worry about Chinese அப்படின்னு சொன்ன அந்த
Look at the Muslims. I mean, they live all their lives according to the Quran. And right towards the end, their last right, you're taking it away for politics.
நாங்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும், தமிழர்களாக இருக்கட்டும், இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்றவர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், பௌத்தர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் இலங்கையர்கள். நாங்கள் இலங்கை நாட்டை நாங்கள் சூறையாட மாட்டோம், கற்பழிக்க மாட்டோம்.
இந்த இடத்தில் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரே ஒரு அமை பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும்தான் இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த அரசாங்கத்துக்கு இருபதாம் திருச்சட்டத்துக்கு ஆதரவு அளிக்காத. இந்த இந்த பாராளுமன்றத்தில் இருக்கும் அனைத்து கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த இலங்கையில் இருக்கும் அனைத்து இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினரை பார்க்க அவமானமாக இருக்கு.
நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நல்ல சந்தோஷமாக வாழ்வதற்கு மட்டும்தான் நாங்கள் முயற்சிப்போமே ஒழிய எங்கள் நாட்டை சூறையாடி கொண்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கு நாங்கள் ஒருபோதும் இலங்கையர்களாக நாங்கள் நினைக்க மாட்டோம்.
දෙමළ මුස්ලිම් කට්ටිය නෙමෙයි මේ රටේ ප්‍රශ්නේ. We have to worry about our Chinese investments.
ஆனால் அதை யார் செய்வார்கள்? சீனர்கள் செய்வார்கள்.
සිංහල ජාතියට කියන්න අද මේ රටේ නැති බිල්ල දෙමළ මුස්ලිම් නෙවෙයි මේ තියෙන බිල්ල. චීනේ තියෙන බිල්ල. Tell them. If you're if you're so gutsy, go in front of the Sinhala community. මේ සිංහල රජය ඉස්සරහා සිංහල මිනිස්සු ඉස්සරහා කියලා කියන්න.
இதை மிகவும் அருமையான ஒரு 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 அருமையான ஒரு ஒரு மொழியிலே அவர் சொல்லியிருந்தார்.
පෝට් සිටි එක මොකටද හදන්නේ? අපේ ආදරේටද? No. Port City is being built because they want a base in Southeast, Southeast Asia.
உங்களுடைய பேச்சாக இருக்கட்டும், உங்கள் நீங்கள் எடுத்து வைத்த பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களும், அதாவது இளைஞர்கள் எல்லோரையும் இந்த பாலிடிக்ஸ் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கவர்ந்து இழுக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் மாற்ற மாற்ற போகின்றீர்கள் அப்படி என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனென்று சொன்னால்
Don't let them abuse these standing orders. Honorable Leader of the House, please have a meeting with your uh, uh, S L P P fellows.
ஆண்டுகளாகவும் தமிழர்கள் அரசாங்கத்தோடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், நல்ல பாலிடிக்ஸ்லயும் இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்திலே இன்னும் நாங்கள் நிறைய விஷயத்துக்கு ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். நிறைய விஷயத்தை நாங்கள் இன்னும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் காதால கேட்டு சந்தோஷப்படுறதை விட நாங்கள் அதை பார்க்கணும் அப்படி என்பது எங்களுடைய ஆசையாக இருக்கு. நாங்கள் ஒரு விஷயம், அதாவது ரைட், எங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கின்றது, இந்த இப்படியான விஷயம் சொன்ன விஷயம் செய்துட்டார்கள், சொன்ன விஷயம் நடக்கின்றது அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை எங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டும் அப்படி என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்திலே இருந்து கொண்டு நல்ல விஷயங்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும், அது சிங்களவர்களாக எம்பிஸா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்கள். அதாவது மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகள். உண்மையிலேயே மென்மேலும் எங்களுடைய நாடானது நல்லபடியாக வளர வேண்டும், நல்ல பாலிட்டிஷியன்ஸ் வர வேண்டும், யங்ஸ்டர்ஸ் வரணும். SHANAKIYAN, அதாவது எங்கள் எங்களுடைய உறவுகள், அதாவது எங்கள் ஈழத்திலிருந்து வந்தவர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு உதாரணமாகவும் நீங்கள் ஒரு முன்மாதிரியாகவும் இருக்கின்றீர்கள். மீண்டும் சாணக்கியனுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு சூப்பரான காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Sinhala Buddhist country, you have to love people, not disturb people like this. If you're a Sinhala Buddhist country, if you're a Buddhist, first if you're a Buddhist, learn to respect human beings.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
Learn to respect human beings. Thank you.